ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினிய சேலம் மறை மாவட்ட மேனாள் ஆயர் மாண்பமை சிங்கராயர் அவர்களே, இங்கே என்னோடு இணைந்து திருப்பலி நிறைவேற்றுகின்ற அனைத்து அருள் பணியாளர்களே, இப்புனிதமான பலியில் பங்கேற்க வந்திருக்கின்ற அருள் சகோதரிகளே, சகோதரர்களே, சேலத்திலிருந்தும் கரூரிலிருந்தும் மற்ற ஊர்களிலிருந்தும் இங்கே வந்திருக்கின்ற எல்லா நம்பிக்கையாளர்களே, மிக முக்கியமாக அன்பார்ந்த மணமக்கள் மேக்டல் புரூஸ், ஏஞ்சலின் என்னும் அன்புள்ளங்களே, உண்மையாகவே இந்த புனிதமான உன்னதமான மகிழ்ச்சி நிறைந்த நேரத்திற்காக மேக்டல் புரூஸ், ஏஞ்சலின் மட்டுமல்ல, அதை தாண்டி இவர்களுடைய அன்பார்ந்த பெற்றோர்கள், அன்பான தங்கை, தங்கையின் குடும்பத்தினர், இன்னும் மற்ற உறவுகள் எல்லாரும் காத்திருந்தார்கள். ஆண்டவருடைய இந்த அற்புதமான ஆலயத்தில் இந்த திருப்பலியை கொண்டாடுவது, இந்த திருமணம் நிகழ்ந்தேறுவது மிக மிக பொருத்தம். நல்ல கத்தோலிக்க குடும்பத்திலிருந்து உதயமாகி வந்திருக்கிறீர்கள். எங்கள் அன்பான தன்ராஜ், ஜூலியட், ரோஸ்லின், அதே போல ஆரோக்கிய சேகர், ஜெயா, ஃப்ளாரன்ஸ், ரீட்டா இவர்களுடைய குடும்பம் நம்பிக்கையில் சிறந்த குடும்பம். அந்த நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் இந்த திருமணம். ரெண்டு பேரும் டாக்டரு. நான் சில இடத்த பார்த்துருக்கேன், டாக்டர் மருந்து கொடுக்கிறார், கடவுள்தான் உயிரை கொடுக்கிறார், நோயை குணமாக்குகிறார் என்று. எல்லாம் அவரால் தான். இன்றைக்கு புரூஸ் வாசித்த அந்த வாசகம் இப்படித்தான் தொடங்கியது. தன் மனைவி சாராவை பார்த்து, வா, ஆண்டவர் இரக்கம் காட்ட பணிந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் உங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டும். பணிந்து மன்றாட வேண்டும் தொடர்ந்து. அன்பு தம்பி ராஜா பாடிய பதிலுரை பாடல் கூட, நெஞ்சேனே ஆண்டவரை போற்று பாடும்போதே நம் உள்ளம் சிலிர்க்கின்றது. நோயை நீக்கியவர், பாவங்களை மன்னித்தவர், அளவில்லாமல் அருளை பொழிந்தவர். இந்த அளவுக்கு இரண்டு குடும்பங்களும் இவ்வளவு நாள் வளர்ந்திருக்கிறது என்றால், ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார் என்றால், பராமரித்து வந்திருக்கிறார் என்றால் நன்றி கூறாமல் எப்படி இருக்க முடியும்? எனவே முதன் முதலாக இன்றைக்கு திருமணம் செய்து கொள்ள நீங்கள் மட்டுமல்ல, இங்கே கூடி வந்திருக்கிற எல்லாரும் அருள் சகோதரிகளும் அருள் பணியாளர்களும் பணிந்து ஆண்டவரை மன்றாட வேண்டும். பணிந்து ஆண்டவரை மன்றாடினால், அவருடைய பிரசன்னம் இருந்தால், அன்றைக்கு கசப்பாக போயிருக்க வேண்டிய அந்த திருமணம் இனிமையாக மாறியதே ஆண்டவருடைய பிரசன்னத்தினால், அன்னை மரியாவின் பிரசன்னத்தினால். அத்தகைய மகிழ்ச்சி உங்கள் வாழ்நாளில் எந்நாளும் இருக்க வேண்டும் என்று ஆசிக்கின்றேன். ரெண்டாவது, எதற்காக சாரா தொபியாவுக்கு கொடுக்கப்பட்டாராம்? ரெண்டு, ஒன்று, துணையாக இருக்க வேண்டும், ஆதரவாக இருக்க வேண்டும். ஏஞ்சலனுக்கு அதே போல துணையாக இருக்க வேண்டும், ஆதரவாக இருக்க வேண்டும். முதல் வாசகம் இப்படித்தான் முடிந்தது, நாங்கள் வாழ்நாளெல்லாம் இணை பிரியாது வாழச் செய்யும். சில பேர் உடல் அளவிலே இணை பிரியாமல் இருக்கிறார்கள். உடலில் அல்ல, அதை தாண்டி இதயத்தில், உணர்வில், ஆசைகளில், நல்ல எதிர்நோக்குகளில், விண்ணகத்தை நோக்கி வாழ்வதில் எல்லாவற்றிலும் இணை பிரியாமல் இருக்க வேண்டும். சில பேர் சொல்லுவாங்க, நான் ஏன் என்ன வாழ்றேன், என் பிள்ளைகளுக்காக என்று. அப்படியெல்லாம் இருந்துவிடக்கூடாது. உண்மையாகவே ஒருவர் ஒருவரை அன்பு செய்து மதித்து ஏற்றுக்கொண்டு வாழ்நாளெல்லாம் இணை பிரியாமல் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஆசிக்கின்றோம். இந்த கல்யாணத்தன்னைக்கு தொடர்ந்து 8ஆம் அதிகாரத்திலிருந்து முதல் வாசகம் 10ஆம் அதிகாரத்தில் இருக்கிற பகுதியை நெஞ்சை தொட்டது. அங்கே பெண்ணை பெற்ற அப்பாவும் அம்மாவும் என்ன சொல்லுகிறார்கள் என்று. அதே போலத்தான் எங்கள் தன்ராஜுக்கும் எங்கள் ஜூலிக்கும் இன்றைக்கு இருக்கும். அங்கே ரகுவேல் மருமகனை பார்த்து சொல்லுகிறார், மருமகளை பார்த்து சொல்லுகிறார் ரகுவேல். இன்னைக்கு ஏஞ்சலினை பார்த்து தன்ராஜ் இதே வார்த்தைகளை சொல்லுவார் என்று நினைக்கிறேன். இன்று முதல் ஏஞ்சலின், ஆரோக்கிய ராஜ் சேகர், ஜெயா, புளோரன்ஸ், ரீட்டா இவர்கள் உன் பெற்றோருக்கு ஒப்பானவர்கள். இன்று முதல் அவர்கள் உன்னுடைய பெற்றோருக்கு ஒப்பானவர்கள். மனநிறைவோடு போய் வா. என் வாழ்நாள் முழுவதும் உன்னை பற்றி நல்லதே கேட்பேனாக. பாருங்க, என் வாழ்நாள் முழுவதும் உன்னை பற்றி நல்லதே கேட்பேனாக. இதுதான் ஒவ்வொரு தந்தையினுடைய ஆசையும். பாருங்கள், தன்னுடைய மகளை பற்றி, உன்னை பற்றி நல்லதே கேட்பேனாக. அதே போல மருமகனை பார்த்து அன்றைக்கு எதினா சொல்வது இப்படி குறிக்கப்பட்டுள்ளது. 10ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் எங்கள் ஜூலியட் ரோஸ்லேன் புரூஸை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்வதாக நானும் நினைத்து பார்க்கிறேன். ஆண்டவர் திருமுன் என் மகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். உம் வாழ்நாள் முழுவதும் அவள் கண்கலங்காமல் பார்த்து கொள்ளும். ஆண்டவர் திருமுன் என் மகளை ஒப்படைக்கிறேன், என் வாழ்நாள் முழுவதும் கண்கலங்காமல் பார்த்துக்கொள். நான் இன்றைக்கு நினைத்து பார்க்கிறேன், இன்னொரு மகனாக, ஒரே மகனாக இந்த அன்பார்ந்த குடும்பத்திலே புரூஸ் பிறப்பதாக நான் நினைக்கிறேன். லிடியாவோடு இன்னொரு மகளாக ஏஞ்சலின் அந்த குடும்பத்தில் பிறப்பதாக நான் பார்க்கிறேன். இப்படி உறவு இன்னும் அதிகமாக வேண்டும். பெற்றோரை மதிக்க வேண்டும், மாமியார் மருமகளை மதிக்க வேண்டும், மாமனாரை மதிக்க வேண்டும். எல்லா உறவுகளும் அதிகமாக வேண்டும். கடவுள் இணைத்ததை யாருமே பிரிக்கக்கூடாது. பாருங்கள், இன்றைய நற்செய்தி பகுதி பாருங்கள். A staggering parallel, not easily credible. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், தந்தை என்னை அன்பு செய்தது போல நான் உங்களை அன்பு செய்தேன் என்று சொல்லுகிறார். பாருங்கள், தந்தைக்கும் மகனுக்கும் ஒரே ஞானம், ஒரே சித்தம், ஒரே விருப்பம், ஒரே தேவ சுபாவம். தந்தை மகனை அன்பு செய்வதில் அவ்வளோ ஆச்சரியம் இல்லை. ஆனால் அதே போல நீங்கள் தகுதியற்ற நிலையில் இருந்தாலும் கூட உங்களை நான் அன்பு செய்கிறேன் என்றார் ஆண்டவர். ஆண்டவர் எப்படியெல்லாம் அன்பு செய்தார்.
உணவளித்தார், நடக்க வைத்தார், நடக்க முடியாதவர்களை பேச வைத்தார், பார்க்க வைத்தார், உயிரை தந்தார், இளைப்பாறுதல் தந்தார், அஞ்சாதே என்றார், பாவங்களை மன்னித்தார், அமைதியை தந்தார். பாருங்கள், ஆண்டவர் இப்படியெல்லாம் நம்மை அன்பு செய்தார். இதே போல புரூஸ் ஏஞ்சலினையும் ஏஞ்சலின் புரூஸையும் அன்பு செய்ய வேண்டும். உணவளிப்பது, அஞ்சாதே என்று சொல்வது, ஆறுதல் அளிப்பது, நம்பிக்கையூட்டுவது, அமைதி தருவது, இதுதான் ஆண்டவர் சொன்னார். நான் உங்களை வேலைக்காரர்கள் என்று சொல்லவில்லை, நண்பர்கள் என்று சொன்னேன் என்று சொன்னார். You are my friends. The best friend is your wife, is your husband. Friend என்று சொன்னார். நான் உங்களோடு எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டேன் என்று சொன்னார். பகிர்ந்து கொள்வது பாருங்கள், வாழ்வளிப்பது பாருங்கள், இதுதான் ஆண்டவர் நம்புவது. கணவன் மனைவியாக இருந்தாலும் சில பேர் ஒருத்தர் ஒருத்தரை சில குடும்பங்களில் நம்புவதில்லை. நம்புவது, உங்களை நம்புகிறேன், உங்களுக்கு உயிரை கொடுக்கிறேன், உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், நீங்கள்தான் என்னுடைய மிகச்சிறந்த நண்பர். அப்படி இன்றைக்கு வாழ வேண்டும். சில பேர் சொல்கிறாங்க, என்ன சாமி ஆயரே கல்யாண பூசையில் இப்படி பிரசங்கம் வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, அந்த பொண்ணு மாப்பிள்ளை ஏதோ நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, கேட்குறாங்களா? அவங்களுக்காக மட்டுமல்ல, எத்தனையோ திருமணமானவர்கள் இங்கே இருக்கிறீர்கள். உங்கள் எல்லாருக்கும் இன்றைக்கு நினைவூட்டப்படுகிறது, இப்படி வாழ்கிறார்களா என்று. இன்றைக்கு ஏஞ்சலின் படித்த அந்த கொலோசியருக்கு எழுதப்பட்ட அந்த திருமுகம் எவ்வளோ அருமையாக இருக்கிறது. அதை எல்லாரும் பின்பற்ற வேண்டும். பவுல் சொல்லுகிறார், கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் நீங்கள். உண்மையாகவே இந்த இரண்டு குடும்பங்கள் தேர்ந்து கொள்ளப்பட்டன. நீங்கள் ஒருவரை ஒருவர் தேர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கடவுள் உங்களை தேர்ந்து கொண்டார், நீங்கள் ஒருவர் ஒருவரை தேர்ந்து கொண்டீர்கள். தன்ராஜ் என்கிட்ட சொன்ன அந்த உடனே, ஏஞ்சலுங்க பிடிச்சிருக்கா? எல்லாம் பிடிச்சிருக்கு ஃபாதர், மாப்பிள்ளைக்கும் பிடிச்சிருக்கு அப்படி. தேர்ந்து கொண்டார்கள், தேர்ந்து கொண்டவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். நான் கேட்ட முதல் கேள்வி தான், கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் நீர். நீங்க தேர்ந்து கொள்ளப்பட்டால் எப்படி இருக்கணுமா? அன்பிற்குரிய இறை மக்கள். அத்தோடு நம்ம தமிழ் பைபிளில் ஒரு வார்த்தையை விட்டுட்டாங்க. You are called to be the beloved of God and holy of God. புனிதமாக இருக்க, அன்பிற்குரியவராக நீங்கள் தேர்ந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள்.
ஆகையினால எப்படி செய்யணுமா? நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டுமா? அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. 2-3 வசனத்துக்கு முன்னாடி அதை அன்னைக்கு வாசிக்கல. இந்த கெட்டதெல்லாம் தூக்கி எறியணுமா? சினம், சீற்றம், தீமை, பழிப்புரை, வெட்கக்கேடான பேச்சு, பொய் எல்லாவற்றையும் அகற்றி விடுங்கள். திருமணமான அனைத்து சகோதர சகோதரிகளே, உங்க வீட்டில் இதெல்லாம் இருக்கா? பொய் இருக்கா? வெட்கக்கேடான பேச்சு இருக்கா? கோபம் இருக்குதா? எல்லாவற்றையும் அகற்றி வாழ்ந்தால்தான் அது நல்ல திருமணம். இன்னைக்கு பவுல் சொல்றார், 5 குணங்களை சொல்லுகிறார். இதுதான் அணிந்து கொள்ள வேண்டும் என்று. கல்யாணம்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? அவங்களுக்கு மட்டும் இல்லை, சொந்தக்காரங்கெல்லாம் கூட எடுத்துட்டோம், முக்கியமானவங்கெல்லாம் கூட ட்ரெஸ் எடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு பவுல் பண்ணுற ட்ரெஸ்ஸு இந்த 5 குணங்களை முதல்ல சொல்கிறார். பரிவு, மெர்சி, இரக்கம் இருக்கணும். கைண்ட்னஸ், பாசம் இருக்கணும். மனத்தாழ்மை இருக்கணும். கனிவு இருக்கணும். பொறுமை இருக்கணும் அப்படின்னு சொல்றார். இதுதான் முக்கியம். தொடர்ந்து சொல்லுகிறார், ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். டாலரன்ஸ், ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள், ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள், அன்பையே அணிந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து அருளும் அமைதி உங்களில் இருப்பதாக. ஒரே உடலின் உறுப்புகளாய் இருக்க அழைக்கப்படுகிறீர்கள். நன்றி பாடலை பாடினோம் தியான பாடலாக. பவுல் சொன்னார், இன்றைக்கு நன்றி உங்கள் உள்ளத்தில் இருக்கட்டும், ஒருவருக்கு ஒருவர் கற்பியுங்கள், அறிவுரை கூறுங்கள். தப்புன்னா சொல்லுங்க, பொறுமையாக சொல்லுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், இமோஷனல் பேங்க் அக்கவுண்ட் இருக்கணும்னு. அப்படின்னா என்ன? ஒருவர் ஒருவர் மனத்திலே வங்கி கணக்கை ஏற்படுத்த வேண்டும். அடுக்கடுக்காக தொடர்ந்து நாம் காட்டுகின்ற அக்கறையால், செய்கின்ற சிறு சிறு அன்பு செயல்களால் ஒருவர் மற்றவர் இதயத்தில் வங்கி கணக்கை உருவாக்க வேண்டும். உருவாக்கிவிட்டு கரெக்ஷன் கொடுக்கலாம். அறிவுரை சொல்லுங்க. இன்னைக்கு எவ்வளோ பேர் அறிவுரை சொல்ல தயாராக இருக்கிறார்கள், கேட்க தயாராக இல்லை. ஒருவருக்கொருவர் அறிவுரை சொல்லுங்கள். அறிவுரை சொல்வது ஒரு விதத்தில் வித்ட்ரா பண்ற மாதிரி. அறிவுரை சொல்ல உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே டெபாசிட் பண்ணி இருக்கிறீர்கள். புகழ் பாக்கள் பாடி ஆண்டவரை போற்றுங்கள். என்ன சொன்னாலும் செய்தாலும் ஆண்டவர் பெயரால் செய்து அவரை போற்றுங்கள். அருமையான குடும்பத்தாருக்கான அறிவுரை பாருங்கள். இதை தொடர்ந்துதான் மனைவியரே பணிந்திருங்கள். பணிந்திருங்கள்னா என்ன? அடிமன் கிடையாது, விட்டு கொடுங்க. கணவரே அன்பு செய்யுங்கள்.
அவர்களுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள் என்றெல்லாம் பல முறை பவுலின் திருமுகங்களே வருகிறது. விட்டு கொடுப்பது, மதிப்பது, உயிரை கொடுக்கும் அளவுக்கு அன்பு செய்வது, இத்தகைய வாழ்க்கை முறைதான். இந்த திருப்பலி, இந்த நற்கருணை பலியினுடைய அப்பத்தை நான் பிடும்போது என்ன அர்த்தம்? புரூஸ், உனக்காக என்னையே பிடுகிறேன். ஏஞ்சலின், உனக்காக என்னையே பிடுகிறேன். இரண்டு விதத்திலே அன்பை வெளிப்படுத்துவோம். ஒன்று, பொருட்களை, அன்பளிப்புகளை கொடுப்பது. இன்னொன்று, யாரை அன்பு செய்கிறோமோ அவர்களுக்காக ஒவ்வொரு நாளும் தியாகம் செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது, துன்புறுவதால் அன்பை வெளிப்படுத்துவது. பொருட்களை வாங்கி கொடுப்பது மட்டுமல்ல, வீடு கட்டி கொடுப்பது மட்டுமல்ல, இதை தாண்டி உனக்காக தியாகம் செய்து என் அன்பை வெளிப்படுத்துவேன் என்று காட்ட வேண்டும். இதை வாங்கி உண்ணுங்கள் என்று திருப்பலியில் என்னை, என் நேரத்தை, என் திறமைகளை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்ற அர்த்தம். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். மீண்டுமாக ஒவ்வொரு முறை திருப்பலியில் பங்கெடுக்கும் போதும் நீங்கள் நினைவுபடுத்தப்படுவீர்கள். அன்பார்ந்த ரோஸ், அன்பார்ந்த ஏஞ்சலின், அன்பார்ந்த நம்பிக்கையாளர்களே, இத்தகைய அன்பான குடும்பங்களாக இவர்களுடைய புதிய குடும்பமும் எல்லா குடும்பங்களும் அமைய வேண்டும் என்று வேண்டுவோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.